தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த ஊரில் இந்த முறை போட்டியிடுகின்றார். சொந்த ஊரில் இந்த முறை போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக சொந்த ஊரில் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு இல்லை என்று கூறுவார்கள். அண்ணாதுரையே சொந்த ஊரில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். காமராஜர் சொந்த ஊரிலே தோல்வியடைந்தார். இதனால் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் சொந்த ஊரிலே போட்டியிடாமல் தவிர்த்து வந்தார்கள். தங்களுடைய கடைசி காலகட்டத்தில்தான் கருணாநிதி திருவாரூர் தொகுதியிலும் ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் தொகுதியிலும் போட்டியிட்டார்கள். அது சொந்த ஊர் என்பதால். தற்பொழுது இந்த முறை சொந்த ஊரில் தில்லாக தைரியமாக ஒரு தலைவர் போட்டியிடுகிறார். அது யார் என்று சொன்னால் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கடந்த முறை திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்டார். அதற்கு முந்தைய முறை கடலூர் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த முறை அவர் போட்டியிடுவதற்காக தென் மாவட்டங்களில் பதினைந்து தொகுதிகள் தேர்வு செய்யப்பட்டன. ஆனால் இந்த முறை பிறந்த மண்ணில்தான் போட்டியிடுவேன் என்று நேற்றைய தினம் கூறியுள்ளார். ஆக செந்தமிழன் சீமான் அவர்கள் சொந்த ஊரில் போட்டியிடுவது முடிவு செய்யப்பட்டுள்ளது. வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகு. சீமான் அவர்கள் சொந்த ஊரில் களமிறங்குகிறார். சிவகங்கை மாவட்டத்தில் களமிறங்குகிறார். சிவகங்கை மாவட்ட அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. சிவகங்கை மாவட்ட சீமான் தம்பிகள் தேர்தல் வேலைக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். தேர்தல் களம் சூடுபிடித்து விட்டது. செந்தமிழன் சீமான் அவர்கள் சீம் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுவதால் சிவகங்கை தமிழக அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சிவகங்கை ஒரு முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆகவே செந்தமிழன் சீமான் சிவகங்கை தொகுதியில் சிவகங்கை மாவட்டத்தில் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சொந்த ஊரில் இந்த முறை போட்டியிடுகிறார் செந்தமிழன் சீமான். ஆகவே தாம் தாய் தமிழ் உறவுகள் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாக்களித்து மண்ணின் மைந்தரை சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.